சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் கோட்டை பகுதியில் அமைந்துள்ள மாநகராட்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இந்திய நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அமான் என்கின்ற நாசர் கான் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ்களையும் வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் பள்ளி தலைமை ஆசிரியர் நளினி மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பேப்பர் எல்லாம் கீழே போடாம சாப்பிட்டு.
கௌதம்லாம் இருக்கான்டா. கௌதமே, ஏ கௌதமே, இந்தா.